அமெரிக்காவே போருக்கு வந்தாலும் அடிபணிந்து ஓட வேண்டிய நிலை வரலாம். இந்திய ராணுவத்தின் புதிய LCA Mark 1A போர் விமானங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நம்ம பாதுகாப்பு அமைச்சகம் இப்போ HAL நிறுவனத்தோட கிட்டத்தட்ட 62,370 கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட 97 அதிநவீன இலகுரக போர் விமானங்கள் LCA Mk1A வாங்குவதற்கான ஒப்பந்தம். இந்த விமானங்கள் 2027-28 இருந்து அடுத்த 6 வருஷத்துக்குள்ள இந்திய விமானப்படையைச் சேரும். இதோட மிகப்பெரிய தாக்கம் என்னன்னா, இந்த போர் விமானங்களில் 64%க்கு அதிகமான பாகங்கள் நம்ம நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவை. இது தற்சார்பு இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாய்ச்சல். இது சாதாரண விமானம் இல்லைங்க. உள்நாட்டிலேயே உருவான உத்தம் ரேடார் மற்றும் ஸ்வயம் ரக்ஷா கவஸ் போன்ற சூப்பர் வசதிகள் இதுல இருக்கு. இது நம்ம விண்வெளித்துறைக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கும். முக்கியமா இந்த திட்டத்தால அடுத்த 6 வருஷத்துக்கு சுமார் 11,750 நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும். நம்ம ஊரு ஆளுங்க தான் இதோட பாகங்களை தயாரிக்க போறாங்கன்னு நினைக்கும்போது ஒரு பெருமையா இருக்குல்ல. கிட்டத்தட்ட 105 இந்திய நிறுவனங்கள் இந்த சங்கிலித் தொடரில இணையப் போகுது. இதோட எதிர்கால விளைவு என்னன்னா, இந்த LCA Mark 1A விமானங்கள் நம்ம ராணுவத்துல இணைஞ்சா நம் நாட்டின் பாதுகாப்பு பலம் உச்சத்துக்கு போயிடும். இது இந்திய விமானப்படையோட செயல்பாட்டுத் திறனை வேற லெவலுக்கு கொண்டு போகும். நம்ம தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி திறமையை உலகமே திரும்பி பார்க்க போகுது. நம்ம இந்தியா ஆயுத உற்பத்தியில உண்மையிலேயே தற்சார்பு அடைந்து விட்டதா நீங்க நினைக்கிறீங்களா? மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.